வணக்கம் உறவுகளே, இது Namathu Valam வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு சார பாம்புங்க. நம்ம அன்னைக்கு ஆடுகளை மேய்ச்சி கொண்டு இருக்கும்போது நம்ம ஊரில் வந்து ஆடுகள் உள்ள ஊடால அந்த பாம்பு வந்துருச்சுங்க. ஆடும் ஒரு ரெண்டு ஆடு டப்பு டப்புன்னு கழுத்துலேயே மிதிச்சிருச்சுங்க. அது அதுலேயே கிறங்கிருச்சு.
பாருங்க மக்களே,
அதை நம்ம பத்திரமா மீட்டு கொஞ்சம் ஆடுகளை விட்டு தனியாக பத்திரப்படுத்தி அனுப்பி வச்சோங்க.
சாரப்பாம்பு தான். இது வந்து அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப நல்லது.
ஆனால் அது வந்து நம்மளை கடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்கள் வந்து வயல்வெளிகளில் எலிகளை பிடிக்கிறதுக்கு முதன்மை காவலன்னே நீங்கள் சொல்லலாம்.
அது வந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காண்டி அந்த பாருங்கள், அந்த அந்த கழுத்தை தூக்குறது வந்து கடிக்கிறதுக்கான பொசிஷனுங்க.
இந்த விவசாயியை அடித்து ஒரே தான். இதுதான் சாரப்பாம்பு கருஞ்சாரை. நல்லா பாருங்கள், அது ஆட்டுக்கு அமைதியாக நிற்கும், ஒன்றுமே செய்யாது.
அது பாருங்கள், கழுத்தை விரிக்கும், சவுண்டு கொடுக்கும் சாரப்பாம்பும்.
அது வந்து அது கடிக்கிறதுக்கான பொசிஷனில் நிற்கும்.
ஆனால் அது க கடித்தாலும் விஷம் கிடையாதுங்க.
நல்லா பாருங்கள், அது வந்து மேலே தாவி கடிக்கிறதுக்காண்டி நிற்கும்.
இது வந்து வயல்வெளிகளில் எலிகளை திங்கியவங்க அதிகமாக.
அது நம்மளை பயமுறுத்துது, அவ்வளோதான்.
ஆனால் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்புங்க இந்த பாம்பு வந்து.
ஆனால் கடிக்காது.
இது விஷமற்ற பாம்பு. அதனால் அது வந்து இது யாருமே கொல்லாதீங்க.
கடிச்சாலும் இது வந்து விஷம் இல்லாத பாம்பு தான்.
சாரப்பாம்பு, மஞ்சச்சாரை, கருஞ்சாரை அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் வெனாமஸ் ஸ்னேக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதில் எப்போவுமே நீங்கள் கொல்லவே வேண்டாம்.
தாம்
அது ஒன்றுமே செய்யாது. அதில் கடித்தாலும் விஷம் கிடையாது.
அது பாருங்க
அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே இந்த பாதுகா இந்த பாம்பு பாதுகாக்கணுங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
அது வந்து இப்போ கடிக்கிற பொசிஷனில் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது.
அது நல்லா உடம்ப வந்து உருட்டுது.
நம்ம அதை வந்து தொந்தரவு பண்ணலை. அதை மீட்டு பத்திரமா பக்கத்தில் இருந்தவங்களாம் கொல்ல சொன்னாங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யாது, அது பாட்டுக்கு போயிடும்.
இருந்தாலும் நம்ம அதை கொல்லவே மாட்டாங்க.
அது கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
ஏன்னா பாம்புகள் இது வரைக்கும் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விஷப்பாம்புகள் ஒரு ஐம்பது பாம்புகளும் மற்ற பாம்பு வகைகளில் ஒரு ஐம்பது பாம்புகளும் இது வரைக்கும் நம்ம காப்பாற்றிருக்கோங்க.
ஆமாம், நம்ம ஆட்டுக்குள்ளே வந்ததுனால நம்ம அதை பிடிச்சி பத்திரமா ஓரமாக விட்டுட்டோங்க. அதுதான் முள்ளில் கொஞ்சம் இழுத்துருச்சு.
அது மாதிரி தான் இந்த பாம்பையும் காப்பாற்றி மீட்டு அனுப்பினோம்.
ஆடுகளை பாதுகாக்கணுங்கிறது, ஆடுகள் பதறி ஓடிச்சு. நம்ம என்னன்னு பார்த்தோம், அந்த பாம்பு கொஞ்சம் டயர்டாகி இருந்துச்சு.
அதுக்கப்புறமா அது ரொம்ப நேரம் இந்த இடத்த விட்டு நகண்டு போகாமல் அதுக்கப்புறம் தானாகவே விலகி போயிருச்சுங்க.
சரி, நம்ம அதை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி அதை வந்து காப்பாற்றி இது பண்ணோம்.
அது ரொம்ப கிறங்கி இருக்கிறதுனால அப்படி நின்றுக்கிட்டே இருக்குங்க.
அவ்வளோதான், அது ஒன்றும் செய்யாது, போயிடும்.